ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து இப்போ இங்கே வந்து fenjal புயல் வந்து இன்னும் நெருங்கிட்டு இருக்கு இங்கே. ஸோ மழை வந்து ரொம்ப அதிகமாகவே இங்கே பெஞ்சிட்டே தான் இருக்குது. இங்கே முழுக்கவே சென்னை முழுக்கவே நல்ல மழை தான். நாங்கள் இங்கே மாமல்லபுரத்துக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்கிறோம். என்ன பண்ணுறது, மழை வந்து இந்த இயல்பு வாழ்க்கை வந்து ரொம்ப அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு. இன்னும் நாங்கள் ஏரி பக்கத்துலேயே இருக்கிறதுனால கண்டிப்பாக மழை நீர் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்றது தான் பயமாக இருக்குது. இந்த மழை வந்து ரொம்ப சேஃப்டியாக இருங்க எல்லாருமே, பத்திரமா இருங்க. தொடர்ந்து மழை வந்து ஊற்றிட்டே தான் இருக்குது. உங்களுக்கு நல்லாவே தெரியும் பார்க்கும்போது பெஞ்ச மழை பெஞ்சிட்டே தான் இருக்குது, நிற்கவே இல்லை. மழை கொஞ்சம் கூட நிற்கவே இல்லை. ரொம்ப அதிகமான ஒரு பாதிப்பு தான் இந்த மழை, புயல், வெள்ளமும் இருக்குது. இங்கே பக்கத்துலேயே இருக்கிறதுனால மழை வந்து ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. ஸோ ரொம்ப சேஃப்டியாக இருங்க. குழந்தைங்கள பத்திரமா பார்த்துக்கோங்க. வயசானவங்க, குழந்தைங்க, உங்கள் வீட்டில் இருக்க பொருட்கள்லாம் ஏற கட்டி பத்திரமா வைங்க. இந்த மழை வந்து உண்மையிலேயே எப் எப்போ சீக்கிரம் இந்த புயலில் வந்து fenjal புயல் வந்து கரையை கடக்குதோ அப்போ தான் நம்ம எல்லாருக்குமே நிச்சயமாக ஒரு சேஃப்டியான ஒரு ஜோன் கிடைக்கும் அப்படின்றது தான். மழை வந்து நிற்கவே இல்லை. நைட்லேருந்து கரண்ட் இல்லை, இப்போ தான் கொஞ்ச நேரமாக கரண்ட் இருக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த விஷயம் வந்து என்ன சொல்கிறேன்னா சேஃப்டியாக இருங்க. மழை ரொம்ப அதிகமாக இருக்கு, அதனால வெளியில் எங்கேயுமே போகாதீங்க. கனமழையாக இருக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே பத்திரமா இருக்கணும் அப்படின்றது தான், ஒரு சேஃப்டியாக இருங்கன்றது தான் நான் again and again I'm telling you for all the friends, all friends. So இப்போ மழை வந்து உங்களுக்கே தெரியும். இப்போ நான் வந்து வீட்டை விட்டு வெளியில் போக முடியல, வீட்டை விட்டு வெளியில் போக முடியல. அந்த அளவுக்கு மழை வந்து அந்த அளவுக்கு மழை வந்து நிறைய பெஞ்சிட்டே தான் இருக்குது. உங்களுக்கு நல்லாவே தெரியும். இங்கே பார்க்கும்போது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு சாரல் மழை, கனமழை, மழை வந்து அவ்வளோ ஒரு நான் பேசுகிற சவுண்டு கூட உங்களுக்கு கேட்குதான்னு தெரியல. அந்த அளவுக்கு மழை வந்து அதிகமாக இருக்குது. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்.
ஸோ எல்லாருமே ரொம்ப சேஃப்டியாக இருங்க, பத்திரமா இருங்க. இந்த மழை இல்லாத ஒன்று தான். ஸோ இந்த மழை வந்து நிற்கவே இல்லை, பெஞ்சிட்டே தான் இருக்குது. காலையிலேருந்து ஒரு நாலு மணி நேரமாக இந்த மழை பெஞ்சிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வீ அப்போ எப்படி இருக்கும்? மழை வந்து அவ்வளோ அதிகமாக இருக்குது. ஒரு புயல் காற்றோடு இருக்கிறதுனால தான் இந்த மழை வந்து இவ்வளோ அதிகமாக இருக்குது அப்படின்றாங்க. எல்லாருமே சேஃப்டியாக இருங்க. உங்களால் முடிஞ்ச உதவிகளை பாதிக்கப்படுறவங்களுக்கு நிச்சயமாக செய்யுங்க. நீங்களும் பத்திரமா இருங்க அப்படின்றது தான் இந்த மழையில் உங்கள் எல்லாருக்குமே நான் சொல்கிறேன். ஸோ இன்றைக்கி அமாவாசையும் கூட ஓரளவுக்கு வேலை முடிஞ்சுது. இப்போ எல்லாத்தையும் நான் எடுத்து உட்காந்து இப்போ நான் எல்லாத்தையும் ஏற கட்டணும். ஏன்னா இப்போ ம ஏரி வந்து எங்கள் வீடு பக்கத்துலேயே இருக்கிறதுனால மழை வந்து ரொம்ப அதிகமாக வந்துகிட்டே தான் இருக்குது. உங்களுக்கு தெரியும், எல்லாருக்குமே நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எப்போவுமே இந்த மழை காலம் வந்தாலே மழை வந்து உண்மையிலே ஒரு பெரிய பாதிப்பை கொடுத்துட்டு போகுது. இருந்தாலும் நிச்சயமாக இந்த மழையெல்லாம் எல்லாருமே சேஃப்டியாக பத்திரமா இருக்கணுன்றதை உங்கள் எல்லாருக்குமே நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் வேலை இங்கேயும் முடிஞ்சுது. ஸோ இந்த மழை வந்து தொடர்ந்து சென்னையில் இந்த fenjal புயல்னால தான் இவ்வளோ மழை, அட மழை அப்படின்னு பேசுறது கூட கேட்க முடியாத அளவுக்கு சோன மழை பெஞ்சிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு மழை பெஞ்சிட்டே இருக்கு. மழை நிற்கிற மாதிரியே தெரியல. மழை வந்து அதிகமாகிட்டே தான் வருது, குறையிற மாதிரியே தெரியல. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், சேஃப்டியாக இருங்க, பத்திரமா இருங்க. நிச்சயமாக இந்த ஒரு மழை வந்து சீக்கிரமாக நமக்கு ஒரு நல்ல ஒரு சீக்கிரமாக ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும் அப்படின்றத நான் வேண்டிக்கிறேன். ஸோ நீங்களும் ப்ரேயர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மழை வந்து நிற்கவே இல்லை, மழை நிற்கவே இல்லை. தொடர்ந்து ஒரு ஃபைவ் ஹவர்ஸாக காலையில் சிக்ஸ்லேருந்து நான் எழுந்தது ஒரு ஃபைவ் ஓ கிளாக்லேருந்து டில் இப்போ டென் ஓ கிளாக் வரும். ஒரு ஃபைவ் ஹவர்ஸாக கண்டினியூஸாக மழை பெஞ்சிட்டே தான் இருக்குது. கண்டினியூஸாக மழை பெஞ்சிட்டே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது.